ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். அதாவது போலீஸ் எக்ஸாம், SI exam வரப்போகிறதுனால அந்த எக்ஸாமுக்கு ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். இப்போ யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் போலீஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போகலாம். வரைபடத்தை வச்சு வர கொஷின். இதுலேயுமே வந்து ஒரே டயக்ராம்லேயே வந்து ரெண்டு கொஷின் நம்ம கேட்குறாங்க. இதுவும் நம்ம வாங்க எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு குடும்பம் தங்களுடைய வீட்டை புதுப்பிக்கும் செலவு 1,20,000 என மதிப்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு வீட்டை வந்து புதுசாக திருப்பியும் எல்லாம் பெயிண்ட்டு மற்றது எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது பண்ணதுக்கான செலவு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய் ஆகியிருக்கு. கொஷின் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, what is the cost estimation by the family on painting and flooring together. பெயிண்ட்டுக்கும் தரை வேலை செஞ்சதுக்கும் மொத்தமாக எவ்வளோ செலவாகிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? தனித்தனியாக வந்து பெயிண்டிங்க்கு எவ்வளோ, ஃப்ளோரிங்க்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஆட் பண்ணாமல் பெயிண்டிங்க்கு பார்த்தீங்கன்னா 15%மும் ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா 14%மும் இருக்குங்களா? இப்போ 15%மும் 14%மும் சேர்த்தணும் அப்படின்னா 15 14 ரெண்டு சேர்த்தனோன்னா மொத்தம் நமக்கு 29%, கரெக்டுங்களா? இப்போ 29% 1,20,000த்தில் 29% வந்து எவ்வளோ அப்படின்றத தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 29 டிவைடட் பை 100 இன்ட்டு 1,20,000ன்னு போட்டோன்னா இந்த ரெண்டு சைபர் சைபர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 29 இன்ட்டு 12 தான் நம்ம எவ்வளோன்னு நம்ம கால்குலேட் பண்ணணும். 29 29 இன்ட்டு 12 தான் பண்ணணும். சரிங்களா? இப்போ ரெண்டு சைபர் போச்சுன்னா 1200. இதை மல்டிப்ளை பண்ணால் தான் நமக்கு ஆன்சரு. இப்போ 12 வந்து எப்படி பண்ணால் 10 + 2ன்னு போட்டுக்கோங்க. அப்போ 10 போட்டோன்னா 290 ப்ளஸ் 2 இன்ட்டு 29ன்னு போட்டிங்கன்னா 58, அவ்வளோதான். சீக்கிரம் முடிச்சோன்னா 8, இங்கே 4, அப்போ 2 சைபர், 34,800 தான் நமக்கான ஆன்சர். அப்படியே அடுத்த கேள்வி போனோம் அப்படின்னா difference the amount estimated by the family interior decoration and architect fees. Interior decoration பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷம் இது எல்லாத்தையும் அழிச்சிடலாம். இப்போ இன்டீரியர் டெக்கரேஷன் பார்த்தோன்னா 19% இருக்குது. அதே மாதிரி ஆர்ச்சிடெக்ட் ஃபீஸ் பார்த்தோம் அப்படின்னா 11% இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம டிஃப்ரென்ஸ் தானே கேட்குறாங்க. தனித்தனியாக கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணாலுமே அதே ஆன்சர் தான் வரும் நமக்கு. இப்போ நம்ம டிஃப்ரென்ஸ் பண்ணோன்னா 8%. அப்போ அந்த 8%ல் 1,20,000 எவ்வளோன்றதை கண்டுபிடிச்சாலே நமக்கு ஆன்சர். 8/100 இன்ட்டு 1,20,000 வருங்களா?
8% 8/100ன்னு போடலாம். இன்ட்டு 1,20,000. 20,000 போட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு சைபர் கேன்சல் ஆகிடும். அப்போ 8 × 12 1600 போட்டோம் அப்படின்னா எவ்வளோ வரும்? 9600 தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி. இந்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா how many times ஒரு கடிகாரத்தில் கை 12 மணி நேரத்தில் எத்தனை முறை நேர்கோணத்தில் நிற்கும்? நேர்கோணம் அப்படின்னா ரைட் ஆங்கிள் ஷேப், இந்த 90 டிகிரி வரக்கூடியது வந்து எத்தனை வாட்டி வரும் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ நேரத்தில்? 12 மணி நேரத்தில்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஒரு மணி நேரத்தில் வந்து 2 வாட்டி வந்து 2 டைம்ஸ் வந்து நமக்கு 90 டிகிரி வந்து ஃபார்ம் ஆகும். அதாவது ரெண்டு நேர்கோணத்தில் வந்து 2 வாட்டி வந்து நிற்கும். சரிங்களா? அப்போ 2 டைம் தவிர மீதி 10 வாட்டியும், அதாவது 3 மணிக்கும் 3 மணிலேருந்து 4 மணிக்கும் 9 மணிலேருந்து 10 மணிக்கும் மட்டும் நமக்கு வந்து ஒரு வாட்டி தான் நேர்கோணல் வந்து நிற்கும். அதாவது ரைட் ஆங்கிள் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி தான் வந்து 3 மணிலேருந்து 4 மணிக்கும் 9 மணிலேருந்து 10 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி தான் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் வந்து ஃபார்ம் ஆகும். மீதி 10 வாட்டியுமே நமக்கு வந்து 2 வாட்டி வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். அப்படின்னா மொத்தம் 12 மணி நேரம். அப்போ 10 மணி நேரத்தில் வந்து நமக்கு 2 வாட்டி, ஒவ்வொரு மணி நேரத்துலையும் 2 வாட்டி வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும். அப்படின்னா மொத்தம் 20 வாட்டி வந்து ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். மீதி 2 மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 வாட்டி தான் வரும். அது எப்பப்போன்னு பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 4 மணிக்கும் 9 மணிலேருந்து 10 மணி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு ரைட் ஆங்கிள் தான் நம்ம ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் தான் நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். அதாவது 90 டிகிரின்றது வந்து ஒரு வாட்டி தான் நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். அப்படின்னா மொத்தம் 22 வாட்டி வந்து நமக்கு 12 மணி நேரத்தில் 22 வாட்டி நேர்கோணலில் வந்து ரைட் ஆங்கிள் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். அந்த ஆப்ஷன் வந்து இதில் வந்து நமக்கு கொடுக்கல. இதுக்கு வந்து நமக்கு எந்த ஆப்ஷன் போட்டிருந்தாலுமே நமக்கு வந்து கரெக்டு தான். பட் ஆனால் அதுக்கான கரெக்ட் ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 22 தான் வந்து இதுக்கான கரெக்ட் ஆன்சர். சப்போஸ் 24 மணி நேரம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அப்படியே டபுள் 44 தான் வந்து 44 முறை வந்து ரைட் ஆங்கிள் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகும். சரிங்களா? அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா சரவணனுடைய தந்தை வாங்கிய துணியின் அளவுகள் 2 3 2/3 2 2 3/4 2 1/2 1 1/4 மீட்டர் எனில் அவர் வாங்கிய துணியின் மொத்த நீளம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை வந்து நம்ம வந்து ஃப்ராக்ஷனாக மாற்றி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும்னா டைம் அதிகமாக ஆகும். இப்போ இதுக்கு சிம்பிளாக எப்படி பண்ணலாம் பார்த்தீங்கன்னா 2 3/4 ப்ளஸ் 2 1/2 ப்ளஸ் 1 1/4 இப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே மட்டும் பாருங்களேன், இங்கே 3/4ன்னு இருக்குது, இங்கே 1/4ன்னு இருக்குது, இங்கே என்னவா இருக்குது 1/2ன்னு இருக்குங்களா. இப்போ இங்கே கீழே வந்து நான் 4ஆக வர வைக்கணும்னா எதால் மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். 2ஆல் பெருக்கினா இங்கே வந்து 4ஆக ஆகிடுமா டினாமினேட்ரு. அப்போ 2 ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 இந்த 2 ப்ளஸ் இந்த 1 அதெல்லாம் ஆட் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது? 5. சரிங்களா? இப்போ 3/4 ப்ளஸ் இங்கே 1/2ன்னு இருக்குது. இதை டினாமினேட்டர் கீழே வந்து 4ஆக நம்ம மாற்றணும் அப்படின்னா 2ஆல் பெருக்குவோம் மேலேயும் கீழேயும். அப்போ 2/4 ப்ளஸ் 1/4. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினா 3 5 6. ஏன்னா டினாமினேட்டர் வந்து நமக்கு எல்லாமே 4. அப்போ 5 6/4ன்னு வரும். கரெக்டுங்களா? இதை அடித்து கொடுத்தோன்னா 3/2. சரிங்களா? 3/2 நம்ம எப்படி எழுதலாம்? 1 1/2ன்னு எழுதலாம். அப்போ 5 ப்ளஸ் 1 1/2ன்னு வருங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எப்படி வந்துடும்? 6 1/2ன்னு வந்துடும். இப்போ இதுதான் நமக்கான ஆன்சர். ஆன்சர் சி தான், ஆப்ஷன் சி தான் வந்து நமக்கான ஆன்சர். 6 1/2 இதுதான் நமக்கான ஆன்சர். இது சிம்பிளாக இப்படியே பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து 4 × 2 8 10 11 12ன்னு சொல்லிட்டு இப்படி ஒவ்வொன்றா மாற்றி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக, கூட்டுறதுக்கு பதிலாக நான் சொன்ன மெத்தடில் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து சீக்கிரமாகவே ஆட் பண்ணி ஆன்சர் போட்டுடலாம். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டைரக்ஷன் வழியை பொறுத்து வர்றது. சரிங்களா? Varun travelled 7 kilometres eastward. இப்போ டைரக்ஷன் பார்த்தோன்னா இது east, west, north, south. Varun வந்து இது இங்கே தான் வருண் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா வருண் இங்கேருந்து ஆரம்பித்து ஈஸ்ட் நோக்கி போகிறாங்க. இப்போது எத்தனை கிலோமீட்டர்னால் 7 கிலோமீட்டர் போயிட்டு இங்கேருந்து மறுபடியும் என்ன சொல்கிறாங்க? It turned left, இடதுபுறம் திரும்புகிறாங்க. எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர். இங்கேருந்து இடதுபுறம்னா இப்படி திரும்பினா 5 கிலோமீட்டர் போகிறாரு. போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்க? Then next he turn left, மறுபடியுமே அவன் இடதுபுறம் திரும்புகிறான்னு சொல்கிறாங்க. இடதுபுறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர் போகிறாங்க? 7 கிலோமீட்டர். அதே 7 கிலோமீட்டர் போய் இங்கே நிற்கிறாங்க. இப்போ கேள்வி என்ன கேட்குறாங்க? அவர் ஆரம்பித்த இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் தொலைவில் உள்ளார்? இப்போ இங்கே இருக்காங்க, இதுதான் ஆரம்பித்த தூரம், இது அவர் கடைசியாக நின்ன தூரம். இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க, தூரம் பார்த்தீங்கன்னா 5. இந்த 5 தான் வந்து அங்கேயும் வரும். அப்போ கிலோமீட்டர் 5 தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி, which one is equal to 9a square b, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஸ்கொயர் போட்டிருக்காங்க. இதுக்கான சமமான எண் எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தோன்னா 9ஐ வந்து ஸ்கொயர் ஆகிடும். இது வந்து ஃபுல் ப்ராக்கெட்டுக்கும் ஒரு ஸ்கொயர் போட்டிருக்காங்க. அப்போ 9 ஸ்கொயர்னு போகும், ஏ ஸ்கொயர் அதுக்கு மேலே ஒரு ஸ்கொயர் போட்டுச்சுன்னா ஏ பவர் 4ன்னு போயிடும். பி இங்கே எதுவுமே கிடையாது, அப்போ பி வந்து ஸ்கொயராக போயிடும். சரிங்களா? இந்த ஆப்ஷனில் பார்த்தோன்னா நமக்கு ஏ பவர் 4 பி ஸ்கொயர்னு வரும். இந்த ஆப்ஷனுக்கு வருது, இந்த ஆப்ஷன் வருது, இந்த ரெண்டு ஆப்ஷனும் வரல, நம்ம கன்சிடரே பண்ண வேண்டாம்.
சரிங்களா? அப்போ இது ரெண்டுத்தில் எது கரெக்டுன்னு பார்க்கணும். இப்போ 9 வந்து ஸ்கொயர்னு வந்துருக்குங்களா? இப்போ 9ஐ வந்து 3 ஸ்கொயர்னு போடலாம். 3 ஸ்கொயர், அதுக்கு மேலே ஒரு ஸ்கொயர் வந்திருக்கு. அப்போ 3 பவர் 4ன்னு வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எந்த ஆன்சர் வந்துடும்? சி ஆப்ஷன் ஆன்சராக வந்துடும். சரிங்களா? அடுத்த கேள்வி. இப்போ இந்த சிம்பிளை கொடுத்துட்டு இதுக்கான ரிலேஷன் வந்து நம்ம இப்படி கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏ ப்ளஸ் பியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்படின்னா எம்ன்றவர் வந்து இந்த எண்ணுக்கு என்ன இந்த ரிலேஷன் வரணும் அப்படின்னா எந்த கண்டிஷன் வந்து இந்த இதில் வந்து கரெக்டாக வரும் அப்படின்றது தான் கேள்வியாக கேட்குறாங்க. இப்போ தமிழில் பார்த்தோன்னா ஏ இன்ட்டு பி அப்படின்னா ஏ என்பவர் வந்து பியோட சகோதரர். அதாவது ஏ என்பவர் வந்து பார்த்திங்கன்னா பிக்கு வந்து தம்பி, சகோதரராக இருக்காங்க. அப்படின்னா ஏ ப்ளஸ் பி அப்படின்னா ஏ என்பவர் வந்து பியோட தந்தை. ஏ என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பியோட தந்தை அப்படின்ற ஒரு கண்டிஷன், ரெண்டு கண்டிஷன் கொடுத்துட்டு எம் என்பவர் என்னோட சகோதரன் மகனாக இருக்கணும்னா இந்த நாலு கண்டிஷனில் எந்த கண்டிஷன் வந்து வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சிம்பிளாக நம்ம பார்த்தோன்னா எம்மும் என்னுக்கும் ரிலேஷன் என்ன சொல்லியிருக்காங்க? சகோதரரோட மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எம் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட எண்ணுக்கு வந்து ஒரு சகோதரர் இருக்கார். சரிங்களா? அந்த சகோதரரோட பையன்தான் பார்த்தீங்கன்னா எம். இந்த கண்டிஷன் வந்து நமக்கு வரணும். புரியுதுங்களா? எம் என்பவர் வந்து என்னோட சகோதரர் ஒருத்தர் இருக்காங்க, அவருடைய மகன் தான் வந்து எம்மாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா n plus m, n plus m அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம்னா என் என்பவர் வந்து இங்கே ஏ ப்ளஸ் பின்னு இருக்குது. n plus m, n plus எம்னா என்ன? என் என்பவர் யாருன்னா எம்மின் தந்தை அப்படின்னு சொன்னாங்க. எம்மோட தந்தை பார்த்தீங்கன்னா என்னன்னு வருது. சரிங்களா? ஆனால் நமக்கு வந்து இந்த ரிலேஷன் வந்து வராது. கரெக்டுங்களா? என் என்பவர் எம்மின் தந்தை. என் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்மோட தந்தை, இப்படி வருது. எம்மோட தந்தை தான் வந்து என்னு. ஆனால் நமக்கு வந்து அந்த மாதிரி வரக்கூடாது. அப்போ ஃபஸ்ட்டு இது வரவே வராது. கரெக்டுங்களா? என் ப்ளஸ் எம் இங்கே வருது, இங்கேயும் வருது. அப்போ இந்த கண்டிஷனும் வராது. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் நமக்கான ஆன்சர். இப்போ அடுத்த செகண்ட் ஆப்ஷன் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். என் இன்ட்டு கேன்னு இருக்குது. என் இன்ட்டு கேனா என் என்பவர் வந்து கேயோட சகோதரர்னு சொல்கிறாரு. என் என்பவர் யாருன்னு பாருங்கள், கேயின் சகோதரர். என் என்பவர் கேயோட சகோதரர் தான் வந்து என். கேயோட சகோதரர் என்.
சரிங்களா? கே ப்ளஸ் எம்னா என்ன? கே என்பவர் பியின் தந்தை. கே என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பியோட, சாரி இங்கே K plus M, K plus எம்னா K என்பவர் எம்மின் தந்தைன்னு வரும். அப்போ எம்னு வருங்களா? இப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த கண்டிஷன் வந்து வந்துடுச்சுங்களா? இப்போ இதுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுச்சிங்களா? அப்படின்னும் போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் நமக்கான ஆன்சர். இப்படி வச்சு நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கேள்வி, எதுக்கு எதுக்கு ரிலேஷன் கேட்குறாங்க அப்படின்னா இந்த டயக்ராம் வச்சு யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா லீஃப், சீட், ரூட், அதாவது இலை, விதை மற்றும் வேர் ஆகியவற்றத்தோட மூணுத்தோட தொடர்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்தீங்கன்னா லீஃப்ன்றது ஒரு, இப்போ இந்த இடத்துல ஒரு செடி இல்லை மரம் ஏதாச்சும் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இது மூணுமே வந்து அதுக்குள்ளே வர மாதிரி வந்துடும். லீஃபு, சீடு, ரூட்டு எல்லாமே ஒரு மரத்துக்கு உள்ளே வர்றது எல்லாமே வந்துடும். இங்கே எல்லாமே ஒரு தனித்தனி பார்ட்ஸ் அப்படின்னும் போது இது வந்து ஒரு தனித்தனி பார்ட்ஸாக நமக்கு வந்துடும். இப்போ ஆப்ஷன் வந்து சி தான் நமக்கான ஆன்சர். 119, ஒரு சமபக்க கோணம், அதாவது ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிள் அப்படின்னா சமபக்க முக்கோணம் அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள், அதில் எல்லா சைடுமே ஈக்குவல், அதனால தான் அது பேரே வந்து சமபக்க முக்கோணம்னு சொல்லுவாங்க. அதனுடைய சுற்றளவு 129ன்னு இருந்துச்சுன்னா பக்க அளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க. சுற்றளவுனா என்ன? இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏன்னு இருக்குங்களா? இப்போ 3 ஏவும் கூட்டினா 3 ஏ, 3 ஏவோட வேல்யூ தான் சுற்றளவு தான் நமக்கு எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க, 129. அப்போ ஏ பார்த்தோம் அப்படின்னா 3ஆல் வகுத்தோன்னா 43, அவ்வளோதான். 43 தான் நமக்கான ஆன்சர். அவங்க வந்து சைடு தான் கேட்குறாங்க, அதாவது அதன் பக்க அளவு ஏ தான் எவ்வளோன்னு கேட்குறாங்க. 43ன்றது ஆன்சர். கடைசி கேள்வி, ஒரு குடும்பத்தில் a family consist of a man, ஒரு குடும்பத்தின் ஒரு ஆண், அவரது மனைவி, அவரது 3 மகன்கள், அவர்களின் மனைவிகள் மற்றும் ஒவ்வொரு மகன் குடும்பத்திலும் 3 குழந்தைகள் உள்ளனர். குடும்பத்தில் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்றது தான் கேள்வி. சிம்பிளாக போட்டுக்கலாம் பாருங்களேன். ஒரு ஆண் இருக்காங்க ப்ளஸ் ஒரு அவங்களோட மனைவி ஒருத்தர், அவங்க ரெண்டு இவங்களுக்கு குழந்தைங்க எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா 3 மகன்கள் கூட்டல் அவர்களின் மனைவிகள். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனைவின்னு போட்டோன்னா அவர்களின் மனைவிகள் 3 மற்றும் ஒவ்வொரு மகன் குடும்பத்திலும் 3 குழந்தைகள். இப்போ வந்து இது இவங்க 2 பேருக்கு சேர்ந்து 3 குழந்தைங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் 3 குழந்தைகள் இருக்குது அப்படின்னா 3 6 9, அப்போ மொத்தம் 9 குழந்தைகள் இருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினோன்னா 9 10 11 12 15, 16, மொத்தம் 17. இப்போ மொத்தம் 17 பேர் வந்து உறுப்பினர்கள். அவங்க குடும்பத்தில் வந்து மொத்த உறுப்பினர் மொத்தம் 17 பேர் இருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். 20 கொஷின் பார்த்துருக்கோம். மீதி கொஷின் வந்து அடுத்த பார்ட்டாக போடுறோம். ரொம்ப லென்த்தாக போகுது. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks நண்பா.